ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நம்ம கார்த்திகை தீபம் வருகிறதுல, அதனால் நம்ம மாவேலி செய்வதற்காக பனை மரத்துலேருந்து பனம்பூ எடுக்க போகிறோம். இந்த பனம்பூ ஆண் பனை மரத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ரோட்டில் நாங்கள் போகும்போதே பார்க்குறோம், அனைவரும் எல்லாம் எடுக்கிறாங்க பனம்பூ. ஆனால் எல்லாமே ஈரமாக தான் இருக்குது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கல் எறிஞ்சு பனம்பூவை சேகரித்தோம். பாருங்கள், எல்லாமே ஈரமாக தான் இருக்குது. இந்த காய வைக்க வேண்டும். பனை மரத்திலே பார்த்தா மழை பெஞ்சனால ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. இதை நல்லா காய வச்சு தான் நம்ம மாவேலி அரைக்கணும். மாவேலி செய்வது எப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.